அனைவருக்கும் வணக்கம். காலையிலே பார்த்தீங்கன்னா கூல் சுரேஷும் தினேஷ் விசித்ராவை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் இந்த கூல் சுரேஷ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஓவராக வன்மத்தில் வந்து ஆடிட்டு இருக்காரு. எதுக்கு எடுத்தாலும் விசித்ரா விசித்ரா விசித்ரான்னு சொல்லி தான் அந்த ஆள் உள்ளே வந்து சொல்லிட்டே இருக்காரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அக்ஷயா வந்து தயிர் வந்து தின்றுப்பாங்க போல இருக்கு. அதில் ஏதோ எறும்பு ஏதோ விழுந்திருக்கும் போல இருக்கு. உடனே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆள் என்ன சவுண்ட் விடுவாருன்னா, என்ன தினேஷ் நீ வந்து இந்த மாதிரி விசித்ரா தயிர் தின்னதுக்கு நீ வந்து அவ்வளோ கோவப்பட்டு அவ்வளோ இது பண்ணா இப்போ வந்து அக்ஷயா வந்து இது பண்ணுதே, அக்ஷயா வந்து அதே மாதிரி தானே அது திங்கிது, நீ ஏன் கோவப்பட மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லி வாண்டடாக விசித்ராமா பேர் எடுக்கிறாரு. அப்போ அந்த ஆள் சொல்கிறாரு, அவங்க வந்து ஈ வந்து தயிரில் விழுந்தா அதை திண்டாங்க, அச்சையா வந்து திங்கலை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எகத்தாளமாக வந்து பார்த்தா ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தினேஷ் எப்படி ஆரம்பிக்கிறார் அப்படின்னு சொன்னாக்கா, இந்த மாதிரி நீ உங்கள்கிட்ட வந்து அது வம்புழுத்துச்சே அந்த முட்டை முட்டை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முட்டை மட்டும் நீங்க கூட வச்சு கிழிச்சு விட்டீங்களே, அதாவது ஒரு பெண்ணை வந்து எந்த அளவுக்கு கேட்குறாங்க பாருங்க, நீங்கள் வந்து கிழிச்சு விட்டீங்களே, நீ வந்து முட்டை வெந்தா என்ன வேகாட்டினா என்னன்னு சொல்லி அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தினேஷ் வந்து ஆரம்பிக்கிறாரு. உடனே இந்த ஆள் என்ன சொல்கிறா அப்படின்னா PERSONAL ATTACK பண்ணுறாரு. அதாவது இந்த கூல் சுரேஷ் வந்து விசித்ராமா PERSONAL ATTACK பண்ணுறாரு. இந்த மாதிரி விசித்ராமாவோட பையன் இங்கே உள்ளே வந்தான், அவன் கேட்டான் என்னம்மா என்னம்மா பிரியாணியெல்லாம் சாப்பிட்றீங்க, ஆனால் நான்வெஜ்னு சொன்னீங்க பிரியாணி சாப்பிட்றீங்க அப்படின்னு சொல்லி அவன் கேட்டான். ஆனால் இந்த அம்மா சொல்லுது, இல்லைடா நான் சிக்கன் சாப்பிடல, வெறும் பிரியாணி மட்டும் தான் சாப்பிட்டேன்னு சொல்லுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே வந்து வன்மத்தை வந்து கக்குறாங்க. நம்மளுக்கு என்ன இப்போ கேட்க தோணுது அப்படின்னா, விசித்ராமா சொன்னது ஒரு வேளை உண்மைதானோ, இவங்கள மாதிரி ஒரு ஆளோடையெல்லாம் பொண்டாட்டி வந்து வாழ முடியாதோ அப்படிங்கிற மாதிரி அந்த கேள்வி வந்து கேட்க தோணுது இல்லை. ஏன்னா கூல் சுரேஷ் வந்து வாண்டடாகவே வந்து விசித்ரா வந்து அட்டாக் பண்ணுறா. அப்போ வீட்டில் இருக்க பொண்டாட்டி எந்த அளவுக்கு அட்டாக் பண்ணுவான்னு சொல்லி இயல்பாக வந்து கேட்க தானங்க சொல்லுது. அது பிரச்சனை எப்பயோ முடிஞ்சு போச்சு. அந்த பிரச்சனை வந்து அப்போ நடந்தது. இந்த ஆள் வந்து அப்படியே எந்த வேலையும் செய்யாமல் படுத்துக்கிட்டே இருப்பான். அதனால் வந்து அடுப்பில் முட்டை வந்து இது இருக்கும், அதை உரிச்சு வையா அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா உரிச்சு வைக்க எந்த ஆளுக்கு பார்த்தீங்கன்னா இது பண்ணுவான். அப்போ சொல்லுவாங்க நீங்களே உரிங்க மேடங்கும்போது, யோ நான் வந்து வெஜ்ஜு, நான் வந்து இது நான்வெஜ் இது பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை எடுத்துகிட்டு வந்து எப்போ சொன்னதை இப்போ எடுத்துகிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு அதுவும் குடும்பத்தை பற்றியெல்லாம் பேசுகிறாங்க. அவன் மகன் உள்ளே வரும்போது இந்த மாதிரி சொன்னான், பிரியாணி சாயாமல் சாப்பிட்டீங்கன்னு கேட்டதுக்கு நான்வெஜ் ஏன் பிரியாணி சாப்பிட்டீங்க, அது சிக்கன் மட்டும் சாப்பிடல அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னு இந்த அளவுக்கு வந்து பேசுகிறான். இவெல்லாம் குடும்பத்தில் வந்து பொண்டாட்டி என்ன பாடுபடுத்துவானோ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.